நம்ம எல்லார் வீட்டில் இருக்கக்கூடிய பால், முட்டை, பழம் இதெல்லாம் இருந்தால் போதுங்க, நம்ம இதை சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க இதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். முதல்ல ஒரு கேக் டின் எடுத்து அதில் கொஞ்சமாக நெய் அல்லது ஆயில் அப்ளை பண்ணி வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சுகர் வந்து கேரமலைஸ் பண்ணணும். அதுக்கு ஒரு பேனில் அரை கப் சுகர் சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. சுகர் லைட்டாக மெல்ட் ஆன அப்புறம் நம்ம வந்து லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட சுகர் வந்து நல்லா மெல்ட் ஆகி கேரமலைஸ் சிரப் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த கேக் டின்ல வந்து நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். அடுத்தது ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 250 milli full cream milk add பண்ணிக்கலாம். அடுத்தது இதோடு ஒரு 2 முட்டையை வந்து சேர்த்துக்கலாம். இனி இந்த மாதிரி ஒரு 4 பழம் எடுத்துக்கோங்க. இந்த பழத்தை இப்போ நாம் வந்து கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். இனி இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது 1 டீஸ்பூன் வெண்ணிலா எசன்ஸ் வந்து சேர்த்துக்கலாம். எசன்ஸ் இல்லைன்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூளும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா பிளெண்ட் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம அந்த கேக் டின்ல ஊற்றிக்கலாம். இனி ஏர் பபிள்ஸ் போகிறதுக்காக லைட்டாக இந்த மாதிரி தட்டிக்கோங்க. இனி ஒரு அலுமினியம் பாயில் பேப்பர் எடுத்து மேலே நல்லா டைட்டாக க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு கடாய் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ அந்த கேக் டின் எடுத்து அதில் மெதுவாக வச்சுக்கலாம். தண்ணி வந்து கேக் டின்னோட பாதி அளவு தான் இருக்கணும். நம்ம அந்த அளவு தண்ணி ஊற்றுனா போதும். கேக் டின்னை வச்ச அப்புறம் நம்ம வந்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் மாற்றிக்கணும். இப்போ ஒரு லிட்டை வச்சு க்ளோஸ் பண்ணி 35லேருந்து 45 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கலாம். மேக்ஸிமம் இது 45 நிமிஷத்துக்குள்ளாடியே வெந்துடும். இனி இதை வந்து வெளியே எடுத்து ஆற வச்சுக்கலாம். ஆற வைக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒருத்தர் ஓப்பன் பண்ணி லைட்டாக வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
ஒரு ஸ்பூனை வச்சு லைட்டாக மேலே ப்ரெஸ் பண்ணி பார்த்தாலே தெரியும் வெந்துருச்சான்னு. இனி இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்க, ரொம்ப சூப்பராக அழகாக வந்திருக்கு. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.